அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் நம் உடலின் ஏழு நிலைகளில் நமது சரீரங்கள் உள்ளன. அந்த சரீரங்களில் எவ்வாறு பிராணசக்தி கிடைக்கின்றது, அதை பொறுத்து நம்முடைய உணர்வின் நிலைகளிலும் மாற்றங்கள் வருகின்றன. அதற்கேற்ப நம்ம உணர்வின் அயர் உணர்வின் உயர்ந்த நிலை அல்லது தாழ்ந்த நிலையிலிருந்து நம் உயிர் இயங்குகிறது. உதாரணத்திற்கு நாம் இயல்பாக செய்கின்ற இந்த பணியில் நம்முடைய திங்கிங் எல்லாம் வரும். அதை லாஜிக்கல்னு சொல்லுவாங்க. தர்க்க ரீதியாக ஒவ்வொன்றையும் பார்த்து நாம் அதற்கேற்ப தர்க்க ரீதியாக நமக்கு அதில் ஒரு சாதகமான சூழ்நிலை உள்ளது, தர்க்க ரீதியாக நமக்கு ஒரு ஒருமித்த கருத்து உருவாகும் போது அதை செயலில் இறங்கி செய்கிறோம். அப்போ தர்க்க ரீதியாக மாறுபட்டு செயல்படுற சுச்சுவேஷன் நம்ம கஷ்டப்படுறோம். அப்போ இந்த தர்க்க ரீதியை மட்டும் வந்து வைத்துக்கொண்டு நம்முடைய உயிர் இயங்குகிறது என்றால் இல்லை. அப்போது இந்த உயிர் இயங்குவதற்கு இந்த ஏழு சரீர நிலைகள் வரை உள்ளது. அவ்வாறு பார்க்கும்போது இந்த தர்க்க ரீதியான உடல் லென்த் டைமென்ஷன் சொல்கிறாங்க. அதை அடுத்து பிரெத் டைமென்ஷன். அப்போ அந்த பிரெத் டைமென்ஷன்றது நம்முடைய எமோஷன், நம்ம நம்ம உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது இந்த பிரெத் டைமென்ஷனில் தான் வெளிப்படும் அப்படின்றாங்க. அப்போ அந்த பிரெத் டைமென்ஷனாக என்ன? நமக்கு கோபம் வருது, அப்புறம் அழுகை வருது, இது மாதிரி பல டைமென்ஷனில் வந்து இந்த லாஜிக்கல் இல்லாமல் அதுக்கு அப்பாற்பட்ட நிலையில் தான் வந்து செயல்படும். அப்போ அத்தகைய நிலையில் லாஜிக்கை கடந்து போய நிலையில் வந்து உங்களுக்கு இந்த பிரெத் டைமென்ஷன் வெளிப்படும். இது வந்து எக்ஸ்ட்ரீம் எண்டில் தான் உங்களுக்கு இந்த எமோஷன்ஸ் வெளிப்படும். ஒன்று வந்து அதீதமான இன்பம், இல்லை அதீதமான துக்கம். இது ரெண்டும் வரும்போது தான் உங்களுக்கு இந்த எமோஷன்ஸ் வந்து அந்த லாஜிக்கை கடந்து சென்று உங்களுக்கு இந்த நிலையிலேருந்து இயங்க, அந்த எமோஷனல் லெவல் வந்து இயங்க, உணர்ச்சி நிலையிலேருந்து இயங்க உதவுகிறது. அப்போது நம்ம உடல் சரீர அமைப்பில் பார்த்தீங்கன்னா பரு உடல், புராண உடல், மன உடல், உணர்ச்சி உடல், காரண உடல், ஆனந்த உடல், நிர்வாண நிலை அப்படின்னு இத்தனை நிலைகள் இருக்குது. அப்போது இந்த உணர்ச்சி உடல்ன்றது வந்து நாலாவது நிலையில் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் கடந்து உங்கள் பிராணசக்தி இந்த உணர்ச்சி உடல் போகும்போது அங்கே அந்த உணர்ச்சி உடல் தூண்டப்பட்டு அதன் மூலம் இத்தகைய பிரெத் டைமென்ஷன் மூலம் நம்ம இயங்கி இருக்கிறோம். அப்போது இந்த உணர்ச்சி உடலிலிருந்து ஒரு ஒன்று கோவப்படுறதோ இல்லை எமோஷன் ஆகிறதோ வந்து ஒரு பாசிட்டிவும் பண்ண முடியும். அதற்கு தான் வந்து கவிதைகள், நடனங்கள், பாவனைகள் அப்படின்ட்டு சனாதனத்தில் வச்சுருக்காங்க. நம்ம உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக அந்த முறையில் வைத்திருக்காங்க. இப்போ உணர்ச்சியை வந்து அடக்கக்கூடாது. அடக்கப்படுற உணர்ச்சி தான் வந்து நம்ம உடலை போய் பாதிக்கும். அது இந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு இந்த கலைகளை வைத்துள்ளார்கள். இந்த கலைகளை வைத்து நாம் வெளிப்படும் போது உணர்ச்சி வந்து பாதிக்காமல் அது அழகாக வெளிப்படும் போது அது நமக்கு வந்து ஒரு மேன்மையான உணர்ச்சி வெளிப்பாடாக இருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் கவிதை எழுதுறீங்க, இதெல்லாம் வர நிலையில் பாருங்கள், உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பெயினோ இல்லை நல்ல இன்பமோ உள்ள இருள அந்த மனநிலையில் தான் வரும். அப்போ அந்த மனநிலை மாறுது. அப்போ அந்த கண்டிஷனில் தான் எந்த மாதிரி நம்ம உணர்ச்சி உடலில் வந்து நம்மளுடைய சக்தி போய் போயிட்டு பிராணசக்தி போயிட்டு நமக்கு அந்த உணர்ச்சி சார்ந்த கலைகளை வெளிப்படுத்தி நம்முடைய அந்த அனுபவத்தை இந்த ஆன்மா கொடுக்குது. ஸோ இதையும் கடந்த நிலை, அப்போ உணர்ச்சியும் இல்லை, தர்க்க ரீதியும் இல்லை, இதுவும் எதுவுமே இல்லை. அப்போ காரணங்கள் எதுவும் இல்லாமல் போகுது. அதை நமது பிராணசக்தி வந்து ஆனந்த உடலை போய் பெறுகிறது. நம்ம அப்போ ஆனந்த உடலை வந்து அழகாக நிறைய பிராணசக்தி போகும்போது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கிற ஆனந்தம் அப்படியே வெளிப்படுகிறது. அப்போ நம்ம ஆனந்தமாக நம்ம இயல்பாக ஆனந்தம் உணராமல் இருக்கிற காரணம் வந்து கீழான நிலையில் வந்து நம்ம பிராணசக்தி உயிர் சக்தியை வந்து நாம் செலவழித்து விடுகிறோம். அதாவது பருவுடல் இயக்கத்திற்கோ, மன உடல் அதாவது தேவையில்லாமல் திங்கிங் பண்ணுறதோ, அப்புறம் புராண உடலை வந்து தேவையில்லாமல் வந்து அந்த பிராணசக்தி விரயம் பண்ணுறோம் செயல் புரியும் போது அந்த புராண உடலில் வந்து அந்த நிறைய சக்தி விரயம் ஏற்படும். அப்போது அந்த பிராண சக்தி வந்து அடுத்த நிலையாக உணர்ச்சி நிலையோ இல்லை அதற்கு அடுத்த நிலையில் காரணநிலை. காரணநிலைன்றது வந்து உங்களுடைய காரண சரீரம் கூட சொல்லலாம். அப்போது இங்கே வந்து இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த ஆழ்ந்த தூக்கத்தில் அந்த காரண உடலெல்லாம் வந்து ஒடுங்கி ரிஜுனேட் ஆகி உங்கள் பல விஷயங்களை வந்து நீங்கள் புத்துணர்ச்சி கொடுக்கு இந்த உடலுக்கு. அப்போ காரண உடல் வந்து எப்பவுமே வந்து ரீசனிங் இருந்து கொண்டே நம்மளுக்கு எண்ணங்களை பல வர வைத்து கொண்டு நம்மளை பல இல்லை இன்னலுக்கு உண்ணா உண்ணாகிறோம் இல்லை பல வித செயல்களை சேர்ந்த காரண சரீரம் ரீசனிங் உள்ளே இருக்கிறத நம்ம வந்து இயக்குது. அப்போ அந்த ரீசனிங் லெவலில் வந்து எவ்வளோ சக்தி இருக்கணுமோ அவ்வளோ இருக்கணும். ஸோ அதே அளவுக்கு அதிகமாக பண சக்தி போகும்போது அந்த ரீசனிங் உடல் தேவையில்லாமல் பாதித்து உங்களுக்கு வந்து நிறைய தேவையில்லாத தாட்ஸை வந்து மனத்தில் உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்போ ரீசனிங் உடல் அந்த காரண சரீரம். அப்போ காரண சரீரத்தில் வந்து ஒடுங்க வேண்டும் என்றால் உங்களுடைய மனம் ஒடுங்க வேண்டும். மனம் ஒடுங்க வேணும்னா காரணம் இல்லாமல் போக வேண்டும். இப்போ நான் அந்த ஈகோ இருக்கிறத உங்களுக்கு பல காரணங்களை உருவாக்கி உங்களை பல்வாறு இயக்கி கொண்டு உங்களை வந்து பல இன்னலுக்கு ஆட்படுதோ இல்லை பல இன்பங்களை பெறுதோ பல விதமான அனுபவங்களை உங்களுக்கு கூட பெறுவதற்கு இந்த ஆன்மா பெறுவதற்கு வழிவகுக்கிறது. அப்போது இந்த நான் என்ற உணர்வு குறைய குறைய அந்த காரணம் ஆகிய ரீசனம் வந்து தானே ஒடுங்க ஒடுங்க மனம் தானாக ஒடுங்குது. அப்போது இயல்பாக்கிற ஆனந்தம் வெளிப்படுது. அப்போ நம்ம உடல் வந்து பாருங்கள், இயங்கு நிலையில் பார்க்கும்போது மேலிருந்து கீழே எடுத்தால் தான் நல்ல இயக்கமாக இருக்குது. அதாவது நிர்வாண நிலை அனைத்துடன் நம்ம நம்மளெல்லாம் மறந்து இந்த உலகத்துடன் ஒன்றிணைந்து நம்ம வெளிப்படுத்துகின்ற அந்த உணர்வு நிலை, அதுதான் நிர்வாண நிலை. அதுக்கடுத்து நம்ம இயல்பான ஆனந்த நிலை. இந்த நிலையிலலாம் நம்ம வந்து பிராணசக்தி போகணுன்னாக்கா அதற்கு பிராணசக்தியை வந்து நம்ம விரயம் செய்யாமல், கீழநிலை விரயம் செய்யாமல் இருந்தால் மேல்நிலைக்கு இந்த சரீரங்களுக்கு சக்தி கிடைக்கப்பட்டு நமக்கு இயல்பாகவே அந்த சரீரம் மூலம் வெளிப்படும் அந்த நிலையில் கிடைக்கலாம். ஆனால் நம்ம கீழ்நிலை சக்திகள் எல்லாம் விரயம் செய்வதனால இந்த மேல்நிலை உடல் சரீரங்களுக்கு வந்து சக்தி பிராணசக்தி அவ்வளோ செல்வதில்லை. ஆனால் அந்த அனுபவம் நாம் பெறுவதில்லை இயல்பாகவே. எனவே பார்த்தீர்கள்னா டாப்பில் பார்த்தா நிர்வாண நிலை, அதுக்கடுத்து வந்து ஆனந்த நிலை, ஆனந்த நிலைக்கு அடுத்து கா உண காரண நிலை, அதுக்கடுத்து உணர்ச்சி நிலை. இந்த நாலு நிலைகளுக்கும் வந்து உங்களுக்கு சக்தி வந்து அவ்வளோ போகிறதில்லை. உங்களுக்கு வந்து இந்த கீழ நிலைகளாக பரு உடல், மன உடல், பிராண உடல், இந்த மூன்று உடலுக்கு நம்ம தேவையில்லாமல் அனைத்து சக்திகளையும் கொடுத்து பிராணசக்தி விரயம் செய்வதனால் இந்த மேல்நிலை உடல்களுக்கு வந்து நமக்கு சரீரங்களுக்கு வந்து பிராணசக்தி அவ்வளோ கிடைக்காத இந்த நிலையில் இருக்கிற அனுபவங்களை நாம் இயல்பாக இயங்கும் போது பெறுவதில்லை. எனவே தான் நமக்கு இந்த உயிரின் இயக்கம் உணர்வின் மூலம் வெளிப்படுவது இந்த லெவன் டைமென்ஷன் பதினோரு பரிணாமங்கள் உள்ளது. அந்த பரிணாம பதினோரு பரிணாமங்கள் மூலம்தான் இந்த உயிர் இயங்கி உடல் உடலில் இயங்கி அதன் மூலம் ஆன்மாவுக்கு அனுபவத்தை பெறுகிற பெறுகிறது. அதே மாதிரி தான் இந்த உலகமும் பதினாறு டைமென்ஷனில் இயங்குது. இந்த உலகம் எப்படி இயங்குதோ நாமும் அப்படி இயங்குகிறோம். எனவே இத்தகைய ஒருமித்த தன்மையில் நாம் இயங்கும் போது உலகமும் இந்த பிரபஞ்சமும் அண்டமும் பிண்டமும் ஒன்றாக தான் இயங்குது. அப்போது நம்முடைய உடல் இயக்கத்தை நமக்கு நன்றாக புரிந்தால் இந்த அண்டத்தில் நடக்க நன்றாக உணர முடியும். ஏனென்றால் ஒன்றுக்கொன்று இணைந்து இசைந்து செயல்படுகிறது. நம்ம ஒன்னஸில் போகும்போது இந்த அண்டத்தில் நடக்கிறது இந்த பிண்டத்தில் தெரியும். எனவே ஒன்னஸில் இயங்குதல் தான் வந்து நம்முடைய உச்சமான ஒரு இயங்கு இயங்குதல் நிலை. அந்த நிலையில் தான் வந்து இருநிலை. ஸோ நம்முடைய சரீரங்களுக்கு வந்து தேவை தேவையான பிராணசக்தி கிடைக்காமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ நீங்கள் யோகா பண்ணும்போது இந்த பிராணசக்தி வந்து எல்லா அடுக்குகளும், அதாவது நம்முடைய நாடு பல இடத்துல முடிச்சுக்கெல்லாம் வந்து இந்த பிராணசக்தி போயிட்டு அந்த முடிச்சில் இருக்கிற அந்த தடைகள்லாம் விலக்கி நல்ல பிராணசக்தி எல்லா நிலையில உடலுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு பல வித அனுபவங்கள் கிடைக்கிறது, உயிர்நிலை அனுபவங்கள் கிடைக்கின்றன. Thank you.